ஐயோ, இன்னும் பஸ்ஸே வரலையே. ஐயோ, டைம் வேறு ஆகுது. இந்த பஸ்ஸெல்லாம் கரெக்ட் டைமுக்கு வராது போல இருக்கு. இன்னும் பஸ்ஸு வர என்ன பண்ணுறது தெரியல.
ஏய்,
எப்படி வந்து விழுறாங்க பாரு.
மப்பே ஏற மாட்டேங்குது. நான் சரக்கு விற்கிறானுங்க.
எப்படி குடிச்சிட்டு விழுந்து போயிருக்குது பாரு. பார்க்கறதுக்கு டீசெண்டாக இருக்குது. மோந்திரம், வாட்சி, போனு, செயின்லாம் போட்டுன்னு இருக்காங்க. இது யாருன்னா வந்து எடுத்துட்டு போக மாட்டாங்களா? ம்,
அட விடுங்க மேடம், தெருவு தெரு இப்படிதான் விழுந்து கிடக்குறாங்க. இதெல்லாம் சகஜம் மேடம்.
இவங்கெல்லாம் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை போல, வீட்லயே விட்டுறாங்க போல இருக்குது இவங்களெல்லாம்.
சரி விடுங்க மேடம், கண்டுக்காதீங்க.
ஏய், யார் அது? என் காசு நான் குடிப்பேன், நீ யார் இதெல்லாம் கேக்குது? போமே சைலண்டா.
இதெல்லாம் தேவையா? இப்படி வாங்க.
ஹலோ, ஆமாண்டி, ஆ சொல்றேன்டி. அக்கா. ஏய் இருடி இருடி, செம்ம மேட்ரு ஒன்று இருக்கு. பிளான் பண்றது தெரியலையே. அட பாவி மனுஷா, ஏண்டா குடிக்க வேணாம் குடிக்க வேணாம்னு தலைப்படா அடிச்சுக்கிறேனே, இந்த மாதிரி பண்ணுறியே. சி, உன்னெல்லாம் வச்சு நான் எப்படி வாழ்றது? டெய்லி குடிச்சிட்டு இந்த மாதிரி உழுந்து கிடக்குறியே, உன்னை டெய்லி இட்டுன்னு போய் இட்டுன்னு போய் இட்டுன்னு போய் வீட்டுல சேர்க்கறது எனக்கு பெரும் பாடா போச்சு. என்ன பண்றதுன்னே தெரியலையே இப்போ. ஐயோ, எப்படி உன்னை தீன் போறது?
மேடம், உங்க வீட்டுக்காரங்க கொஞ்சம் நான் வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஐயோ கடவுளே. ஆமாம்மா, இந்த மனுஷன் எப்ப பார்த்தாலும் இப்படிதாம்மா பண்ணிக்கிறான். என்ன பண்றதுன்னே தெரியல.
ஆட்டோ கூப்பிடலாம்.
இல்ல இல்ல, என் தம்பியை கூப்பிடுறேன், நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போங்க. டே கோபால, எங்கடா இருக்கிற? ஆ ஆண்டா, அதேதான் மாமா உழுந்து கிடக்குறாரு. நீ என்ன பண்றேன்னா, ஆமா அதே குப்பத்தான் தான் உட்காந்து உழுந்து கிடக்குறான் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. நீ என்ன பண்ற, ஆட்டோ பிடிச்சி வந்துரு, கூட்டின்னு போயிடலாம், சரியா? ஆ வச்சிருந்தா.
ஐயோ, பஸ் வந்துச்சுப்பா, அப்போ போகலாம்.
ஐயோ எப்பா போயிட்டானுங்க, நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். மனுஷன் நல்லா பத்துக்கிறாங்கன்னா இதே மாதிரி ஒரு நாலு பேர்ல பார்த்தான்னு வச்சுக்கேன், நம்மளுக்கு நல்லா தேரும். கைய காட்டு மகராசா, அப்படியே உர்றா டேய் உர்றா டேய் டேய் உர்றா சம்ப சோம்பேறி. இதுல வேற பத்துனுக்குற தப்ப ஸ்டைலு பெரிய மால்ல பத்துனுக்குறாரு. அப்படியே இருப்பா, எனக்காதப்பா. ஆ ஆமா, ஐயோ ஐயோ அபேசு வரானுங்க. ஐயோ
என்னம்மா, என்ன என்ன என்னாச்சு?
இல்லம்மா, எங்க புருஷங்காரன் உழுந்துட்டான் குச்சிட்டு, அதான் ஆ தூக்குங்க மேடம், தூக்குங்க.
அது ஏன் நான் ஹெல்ப் பண்ணிட்டா?
டேய் சோம்பேறி எந்திரா.
ஏந்திரா குடிக்கிறான் பாரு.
இவரு உங்க வீட்டுக்காரம்மா?
ஆமா யோ, அண்ணா ஆடினே வர்ற அண்ணா பாக்குறாங்க.
ஓ, இவரு உங்க புருஷனாமா?
ஆ ஆமா முன்சாமி.
அவர் பேர் என்ன?
ஆ ஆ
முன்சாமியா? ஓ,
டேய் யாரு கேக்குற சொல்ற? அம்மா கேக்குறாங்களா? முன்சாமி தம்மா.
இவன் என் புருஷன்.
என்னம்மா சொல்ற?
அவன் பேரு முன்சாமியே இல்ல, அவன் பேரு கந்தசாமி.
ஆ ஐயோ
புரியுதா? என் புருஷனுக்கு பேரையும் நீ மாத்தி வச்சுப்ப, அப்புறம் என் புருஷனையும் நீ வச்சுப்பியா?
இல்லம்மா, அப்படிலாம் இல்ல. எனக்கு பாக்குறது என் புருஷன் மாதிரியே இருக்குதான், அப்படியே இருக்குதான்.
அது எப்படி இருப்பான் உன் புருஷன் மாதிரியே?
இப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா ஏழு பேரும் ஒரே மாதிரியா? அந்த மாதிரி நினைச்சுதாம்மா.
இதெல்லாம் என்ன?
இது வந்து போலீஸ்ல குடுக்கலான்னு ஆனா பத்துனுக்குறானே, ஏய் வந்துடுறா அப்படின்னு பார்த்தேன்.
போலீஸ்லயா?
சரி பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய பேர் இருந்தாங்க. அதான்
எத்தனை பேர் நீ கிளம்பிருக்கீங்க இந்த மாதிரி?
ஐயோ இல்லம்மா, நான் திருவிழா கிடையாதுமா.
ஆ, குடு. இது என்ன கையில
இது எந்துமா, இது எந்த?
குடு, எல்லாத்தையும் குடு.
ஐயோ
அடிப்பாவி, ஒரு செயினுக்கு போனுக்காக புருஷனே மாத்திருவியா நீ?
இல்ல அப்படிலாம் இல்லம்மா, அந்த மாதிரிலாம் நான் இல்ல. நான் ரொம்ப குடும்பத்தை வச்சு நல்ல குடும்பத்துல வந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன தெரியுது?
தெரியுது, உன்னை பார்த்தாலே தெரியுது, இதெல்லாம் அடிக்கும்போதே தெரியுது நீ நல்ல குடும்பத்துல வந்துக்கிறேன்னு.
இல்ல உங்களுக்கு புருஷன் வித்தாச்சு, பொருளை வித்தாச்சு. பட்டா
எங்க போற?
ஏமா என்னம்மா என்னம்மா பண்ண போறீப்பா?
நானே இப்ப போலீஸ் கூப்பிடுறேன்.
போலீஸ்ல புரியா? ஏய் இந்த பாருங்க இருமை, உன் புருஷனை குத்துறேன் பொருளை குத்துறேன், என்னம்மா பண்ணுவீங்க?
ஏய், எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க?
ஐயோ இல்லம்மா, இந்த மாதிரிலாம் இல்லம்மா. என்ன உருமா முதல்ல உரி கையா.
ஏய் இருடி, இங்கே ஒரு பண்றேன்டி.
ஏ இப்ப உரியா இல்ல ஒரு குத்துட்டா இப்ப கும்மா உரியே உரியண்ணா ஏன் கூப்பிடாதீங்க.
இப்போ போலீஸ் வர
ஏய் ஆமா தாயே
எல்லாம் இவனால வந்தாதான். வீட்டுக்கு வாடா நீ.
நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏண்டி குடி?
எல்லாமே பேசுவோம்பா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.